பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி நான்கு, இறை வார்த்தை ஒன்பது. செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அனுதினமும் தகப்பனே எங்களை தேடி வந்து வாக்களித்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்பி, எங்களை பலப்படுத்தி, திடப்படுத்தி உன்னத ஆசீர்வாதங்களோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உண்மையுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம். தகப்பனே, அனுதினமும் நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து உமது சித்தத்தை நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடிய பொழுதெல்லாம் என் மகனே, மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் விண்ணக ஆசீர்வாதத்தை பொழிந்து எங்களை உமது பொற்கரங்களில் வைத்து பாதுகாத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்ற நேரத்திலெல்லாம் ஆண்டவரே உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் எங்களுக்கு திருப்பலியின் வழியாக கொடுத்து ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்தில் ஒரு அமைதியை தந்திருப்பதற்காகவும் ஆண்டவரே திடத்தை கொண்டு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர வைக்கின்றீர். ஏனென்றால் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையை நாங்கள் சொந்தமாக்கி கொள்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளை நாங்கள் சொந்தமாக்கி கொண்டு அந்த வார்த்தையின் வழியாக ஜெபிக்கும் பொழுதும் அந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னம் எங்களை வழி நடத்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒரு சாதாரண மனிதராக இருந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோருக்கும் தகப்பனுடைய வார்த்தையை அறிவித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவரே அவருடைய தேவைகளை சந்தித்து நோய்களை குணமாக்கி அவர்களுக்கு உண்ண உணவு கொடுத்து ஆண்டவரே அவர்களை விண்ணகத்தை நோக்கி வழிநடத்த கல்வாரி சிலுவையிலே உம்மை தகன பலியாக கொடுத்து எல்லாருடைய பாவங்களையும் குற்றங்களையும் சுமந்து கஷ்டங்களையும் வேதனைகளையும் சுமந்து கண்ணீரையும் ஆண்டவரே உடைந்து போன நெஞ்சத்தோடு வருகிறவர்களுடைய அந்த மன சூழ்நிலையும் புரிந்து கொண்டு அவை எல்லாவற்றையும் கெத்செமனி தோட்டத்தில் இருந்து அந்த கல்வாரி என்று சொல்லக்கூடிய அந்த கொல்கத்தா வரை சுமந்து உம்மையை தகன பலியாக கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கிறீரே சுவாமி. ஆண்டவரே, இவ்வளவு பெரிய காரியங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்து நீர் எங்களை இந்த நாளிலே உயர்ந்த இடத்தில் வைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே நன்றி அற்றவர்களாக வாழ்ந்திருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருக்கின்றோம். உம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றோம். உமது சித்தத்தை நிறைவேற்றாதபடி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து, சாத்தானுடைய சோதனையில் விழுந்து அனு தினமும் தகப்பனே எங்களையே நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, சாத்தானினால் வந்த கண்ணீர்கள் உண்டு. ஆண்டவரே, பாவத்தினால் வந்த நோய்கள் உண்டு. பாவத்தினால் வந்த கஷ்டங்கள் உண்டு. பாவத்தினால் வந்த திருமண தடைகள் உண்டு. பாவத்தினால் வந்த குழந்தை பாக்கிய தடைகள் உண்டு. பாவத்தினால் வந்த கடன் பிரச்சனைகள் உண்டு. எல்லாவற்றையும் இதோ உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எல்லா காரியங்களும் நடைபெற தடையாய் இருக்கக்கூடிய எங்களுடைய தீய செயல்களையும் எங்களுடைய பாவங்களையும் ஆண்டவரே உமது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. அந்த கெத்செமனி தோட்டத்தில் சிந்திய அந்த வேதனையின் ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை வேதனைப்படுத்தி விடாதபடி, உம்மை குற்றப்படுத்தி விடாதபடி, உம்மை கஷ்டப்படுத்தி விடாதபடி, மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்து விடாதபடி உமக்கு ஏற்ற உண்மையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளில் நீர் வாக்கு கொடுத்தீரே, செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ, கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். தகப்பனே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உற்று கவனிக்கின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய வேளையிலே நீர் எங்களை பார்த்து எங்களோடு பேசுகின்றீர். ஆனால் உமது குரலை கேட்க முடியாதபடி மந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய விருப்பங்கள் மட்டுமே நிறைவேற வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். தகப்பனே, சாத்தான் எங்களை நோக்கி வரும் பொழுது, சாத்தான் எங்களை தூண்டக்கூடிய வேளையிலே அவனுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி எங்களை ஒப்பு கொடுத்து என் ஆண்டவர் வழி நடத்தக்கூடிய பாதையில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பணியிலே பங்கு கொண்டு உமது வார்த்தையை கேட்டு என்னோடு இணைந்து அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரையும் உமது இரத்தத்தினால் பாதுகாத்துக் கொள்வீராக. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று. ஆம் தகப்பனே, முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் என் ஆண்டவரை நம்பி சொந்த ஆற்றல் எல்லாவற்றையும் கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவருடைய திட்டம் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதை போல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பக்க துணையாய் இருப்பீராக. உம்மை பற்றி அறியாத பிள்ளைகள் இந்த நாளிலே உம்மை அறிந்து கொள்வார்களாக. ஆண்டவரே, இந்த நாளிலே பனி பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் மழை பிரதேசங்களிலும் வைராக்கியத்தோடும் வல்லமையோடும் ஆற்றலோடும் உமது பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுக்கு பாதுகாப்பு தேவை, என் ஆண்டவருடைய உடனிருப்பு தேவை, என் ஆண்டவருடைய வல்லமை தேவை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தேவை, என் ஆண்டவருடைய அன்பு தேவை, என் ஆண்டவருடைய அரவணைப்பும் மிகுந்த ஆசீர்வாதங்களும் அவர்களுக்கு தேவை. இந்த நாளிலே அதை அவர்களுக்கு கொடுத்து இன்னும் ஆற்றலோடும் வல்லமையோடும் பணி செய்யக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமை நீர் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மை தேடி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் கைவிட்டதாக இதுவரை நான் கேள்விப்பட்டது இல்லை சுவாமி. எல்லோரையும் நீர் ஏற்றுக்கொள்ளும் அப்பா, எல்லோரையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, மனக்கவலையோடு மன கஷ்டத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், ஐயோ என்னுடைய பிள்ளை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறானே, என்னுடைய மகள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாளே, என்னுடைய கணவர் குடித்து குடித்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரே, என்னுடைய மனைவிக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் உடலிலே வந்திருக்கிறதே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய கூக்குரல் உம்மை நோக்கி வருவதாக, என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொடுவதாக. இந்த நாளிலே என் ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்து ஒரு ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரே குடும்பத்தோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்வார்கள் ஆக. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம்.
மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டு இந்த நேரத்திலே அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, போர் முனையிலும் நற்செய்தி பணியை செய்து அந்த இடத்திலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுடைய ஆத்துமாக்களும் என் ஆண்டவருடைய சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உன்னத அரசியே, இந்த நேரத்தில் எங்களுக்காக பரிந்து பேசி யாரெல்லாம் உமது பணியை வல்லமையோடு செய்கிறார்களோ மகனுடைய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டுமாயும் பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.